சேம் மெத்தேட்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்கா வழங்கி இருக்கக்கூடிய ப்ரொபோசல் தொடர்பாக கத்தர்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்னைக்கு மீட்டிங் நடத்தி பேச்சுவார்த்தையை நடத்திட்டு உங்களுக்கு சொல்லிடுவாங்க என்கிற தகவல்கள் கத்தார் வழியாக அமெரிக்காவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய கூட்டத்தை அவங்க அங்க நடத்தவே இல்லை. அந்த இடத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகள் தலைவர்கள் இருக்கவே இல்லை என்பதால் அல்லாஹினுடைய உதவியால் அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா, இனிமேல் இப்படியான தாக்குதல்கள் நடக்காது என்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. தாண்டி அமெரிக்கா சொல்லி இருந்தாலும் கத்தருக்கு தடுக்க முடியாத இன்னொரு நிலையும் உண்டாகி இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் திடீரென இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்கள் கத்தருடைய தலைநகர் தோஹாவை இலக்கு வைத்திருந்தது. தோஹா கத்தாரில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை தலைவர்களை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. பொதுவாக நமக்கு தெரியும், எந்த ஒரு சமாதானம் பேசக்கூடிய நாட்டின் மீதும் சமாதானம் பேசப்படுகிற இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தாக்குதல்களை நடத்தக்கூடாது. வரலாற்றில் அப்படி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதும் கிடையாது. ஆனால் திடீரென சமாதானத்தில் முன்னின்று பேச்சுவார்த்தையாளர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோஹா கத்தார் மேல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பலத்த தாக்குதல்களை நடத்தியிருந்தது. 8 தொடக்கம் 10 ஏவுகணை தாக்குதல்கள் தோஹாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்கியிருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீது நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் அமெரிக்கா வழங்கியிருக்கக்கூடிய சீஸ்பயர் ஒப்பந்தத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பான அந்த ப்ரொபோசல் பற்றி கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டுதான் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டால், சேம் மெத்தேட்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. என்ன சேம் மெத்தேடுன்னு சொன்னா, ஏற்கனவே ஈரானுடைய இராணுவ தளபதிகள் மீது இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருந்தது. அந்த தாக்குதலும் இந்த தாக்குதலும் ஒரே மாதிரியான தாக்குதல்கள். ஏன்னா இந்த ரெண்டு தகவல்களையும் இஸ்ரேலுக்கு கொடுத்தது அமெரிக்கா என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஈரானுடைய இராணுவ தளபதிகள் இந்த இடத்துல தான் கூடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அல்லது கூடி பேசுகிறார்கள் என்கிற தகவல் இஸ்ரேலுக்கு எப்படி தெரிய வந்தது என்கிற கேள்வி ஏற்கனவே எழுப்பப்பட்டு அதுக்கு நம்ம வீடியோவிலையும் பதில் சொல்லியிருக்கிறோம். அந்த இடத்துல அவங்க கூடியிருக்கிறாங்கிறது ஈரான் பற்றிய தகவல் எப்படி அவங்களுக்கு தெரிய வருதுன்னு சொன்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நியூக்ளியர் டாக்ஸ் போய் கொண்டிருந்தது ஓமான்ல. நியூக்ளியர் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக என்ன பண்ணாங்கன்னா, இராணுவ தளபதிகள் ஒன்று கூடி முடிவெடுப்பதற்கான ஒரு இடமாக களமாக அமைத்து கொண்டிருந்த நேரத்தில் இன்னைக்கு பேசிட்டு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்குது என்கிற தகவல்களை அமெரிக்காவுக்கு ஆல்ரெடி ஈரான் ஓமான் வழியாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த தகவல்களை தெரிந்து கொண்டுதான் அமெரிக்கா மிக தெளிவான தகவல்களை இஸ்ரேலுக்கு கொடுத்து ஈரானுடைய இராணுவ தளபதிகள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே மாதிரி தான் இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்கா வழங்கி இருக்கக்கூடிய ப்ரொபோசல் தொடர்பாக கத்தரில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்னைக்கு மீட்டிங் நடத்தி பேச்சுவார்த்தையை நடத்திட்டு உங்களுக்கு சொல்லிடுவாங்க என்கிற தகவல்கள் கத்தார் வழியாக அமெரிக்காவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு கத்தார் சொல்றதை பொறுத்தவரையில் காட்டி கொடுத்தாங்க என்கிற பார்வையில் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. எப்போ இதுக்கு ரிப்ளை கிடைக்கும்ங்கிறத பொறுத்தவரையில் இன்னைக்கு ரிப்ளை தந்துருவாங்க, அவங்க இன்னைக்கு கூடி பேசிட்டு சொல்றதா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கத்தருடைய வெளியுறவு அமைச்சகம் அமெரிக்காவுக்கு சொல்லிவிட்டது. எனவே இன்றைக்கு கூடி பேசுகிறார்கள் என்கிற தகவல் அமெரிக்க வழியாக இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு விட்டது. எங்க கூடி பேசுறாங்கிறத அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னா, கத்தர்ல இருக்கக்கூடிய தோஹாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல தான் கூடி பேசுவாங்க. எனவே அதை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்திட்டோம்னா அத்தனை பேருமே காலி பண்ணிடலாம் என்கிற அடிப்படையில் தான் நேற்றைய தினம் ஈரான் மீது அடித்த அதே அடியைத்தான் இஸ்ரேல் தோஹா கத்தாருக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களையும் இலக்கு வைத்து தாக்குதலாக நடத்தியிருந்தது. பட் என்ன நடந்ததுன்னு சொன்னா, நேற்றைய கூட்டத்தை அவங்க அங்கே நடத்தவே இல்லை. அந்த இடத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகள் தலைவர்கள் இருக்கவே இல்லை என்பதால் அல்லாஹினுடைய உதவியால் அவர்கள் உயிர் தப்பி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த தாக்குதலை பொறுத்தவரையில அமெரிக்காவினுடைய வகிபாகம் அல்லது அமெரிக்காவினுடைய ஸ்டாண்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்கா 100% எப்போதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த அடிப்படையில் தான் கத்தாரையே தற்போது காட்டி கொடுத்திருக்கு. அரபு நாடுகள்லேயே அமெரிக்கா ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடுனா கத்தர் மாத்திரம்தான். கத்தருக்கு பிறகுதான் அவங்க சவுதியுடனான நெருக்கம் அல்லது UAE உடனான நெருக்கம், பஹ்ரைனுடனான நெருக்கம், எல்லா நெருக்கமும் கத்தருக்கு பிறகுதான். முதன்மையாக கத்தாரோடு தான் அவங்க நெருக்கமாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சமாதான தூதுவராக கத்தரை அவங்க தான் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை நம்ம பல முறை சொல்லியும் இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நெருங்கின நட்பு கத்தருக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கிற போது உண்மையிலேயே கத்தரை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கா கத்தர் மேல தாக்குதல் நடத்துவதற்குரிய அனைத்து சோர்ஸையும் கொடுத்தாங்க, தாக்குதல் நடத்துவதற்குரிய அனுமதியையும் கொடுத்தாங்க, எல்லா விவகாரங்களையும் முன்னின்று செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுப்புட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா, இனிமேல் இப்படியான தாக்குதல்கள் நடக்காது என்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. அல் ஜசீராவினுடைய மூத்த ஆய்வாளர் மர்வான் பிஷாரா அவர்களுடைய கருத்தை பொறுத்தவரையில் அவர் தெளிவாக என்ன சொல்றாருன்னு கேட்டால், அமெரிக்கா எங்க என்ன நாசகார வேலையை செஞ்சாலும் அந்த நாட்டுக்கு சொல்லக்கூடிய ஒற்றை பதில் என்னன்னு கேட்டால் இனிமே இப்படி நடக்காதும்பாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இனிமே இப்படி நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி மர்வான் பிஷாரா அவர்கள் நடந்த சம்பவத்தை அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா திரும்ப திரும்ப ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அல் ஜசீராவினுடைய உரிமையாளர்கள் அல் ஜசீராவை இயக்குவது கத்தர் என்பது நமக்கு தெரியும். நிறைய தகவல்கள் அல் ஜசீரா வெளிப்படையாகவே கத்தருடைய ஸ்டாண்டையே கேள்வி எழுப்புகிற மாதிரி இன்றைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் கத்தருடைய பிரதமர் முகமது அல் தானி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு நேற்றிலிருந்து சமூக வலைதளங்களில் மட்டுமல்ல கத்தரை தாண்டி சர்வதேச அளவுல மிகப்பெரியதொரு கொஷன் மார்க்கையும் உருவாக்கி இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த தாக்குதல் தொடர்பாக பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல்கள் விவகாரத்தில் முன்னின்று சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடியவர்கள் நாங்கள். எங்கள் மீதான தாக்குதல்களை ஆல்ரெடி ஈரான் நடத்தப் போகிறது என்பதை முன்கூட்டியே எங்களுக்கு அமெரிக்கா அறிவித்திருந்தது. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தயாராகி இருந்தோம். ஈரான் தாக்குதல் நடத்தும் போது அவர்களுடைய ஏவுகணைகளை டிஃபெண்ட் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகளை எங்களுடைய அயன்டோம் எப்படி இஸ்ரேல் வச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி இந்த தடுப்பு ஏவுகணை தடுப்பு சிஸ்டங்களை கத்தரும் வச்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே நாங்கள் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் ஆல்ரெடி ஈரானுடைய தாக்குதல் நேரத்தில் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் ஈரான் தாக்குதல் நடத்தும் போது தன்னுடைய பேஸ் மேலே பெரிய எஃபெக்ட் வந்துடக்கூடாது, அமெரிக்காவுடைய பேஸுக்கு பெரிய பாதிப்பு வந்துடக்கூடாது என்று கருதி எங்களுக்கு தகவல்களை சொன்ன அமெரிக்கா இப்பொழுது இஸ்ரேல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துகிற நேரத்தில் தாக்குதல் ஆரம்பித்து 10 நிமிடத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு தகவல்களை தந்தாங்க. இது மிகப்பெரியதொரு இழப்பாக எங்களுக்கு நம்பிக்கை மோசடியாக நாங்கள் பார்க்குறோங்கிற அளவுக்கு முகமது அல் தானி கத்தருடைய அதிபர் பேசக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. என்னன்னா, கத்தர் வந்து முழுவதும் அமெரிக்காவை நம்பியிருந்த நிலையில இப்படி உங்க மேல தாக்குதல் நடத்த போறாங்கிறது முன்கூட்டி தெரியுமாக இருந்திருந்தா அதை தடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி அமெரிக்கா சொல்லி இருந்தாலும் கத்தருக்கு தடுக்க முடியாத இன்னொரு நிலையும் உண்டாகி இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், கத்தர் மேலே இந்த தாக்குதல் நடத்தப்படுகிற சம்பவத்தை அவங்க சொல்லவும் இல்லை. இரண்டாவது, நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை பொறுத்தவரையில கத்தர்ல இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை தடுப்பு சிஸ்டங்கள் இருக்குதா இல்லை, அயன்டோம் மாதிரி அல்லது தேட் மாதிரியான சிஸ்டங்கள், இதெல்லாம் அமெரிக்கா உருவாக்கிய சிஸ்டங்களை தான் அவங்க கொண்டு வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த சிஸ்டங்கள்ல குறிப்பாக ரேடாருக்கு சிக்காத தாக்குதல்கள் தான் நேற்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த F-35 மாதிரி விமானங்கள், வேகமாக வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களை பொறுத்தவரையில் சில ஆளில்லா விமானங்கள் இருக்கிறது. இந்த விமானங்கள் அமெரிக்காவினுடைய தயாரிப்புகள். அந்த தயாரிப்புகள் ரேடாருக்கு சிக்காது. ரேடாருக்கு சிக்காத இந்த வகையான விமானங்களை கண்காணிக்கக்கூடிய சிஸ்டங்களை ஈரான் வச்சிருக்கிறாங்க, ப்ளஸ் யமன் வச்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் யமனுக்குள்ளே போய் சில தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தும் போது அவர்களுடைய ஆளில்லா விமானங்கள் எல்லாம் யமனுடைய படைகள் சுட்டு வீழ்த்துகிறார்கள். ஆனால் அந்த சிஸ்டங்கள் கத்தரிடத்தில் இல்லைங்கிறதுனாலையும் கத்தரால் இதை தடுக்க முடியாமல் போய்விட்டது. எனவே கத்தார் மீதான தாக்குதல் 100% பியூராக திட்டமிடப்பட்டது அமெரிக்கா இஸ்ரேலால. அதனால தான் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கும் போது, தாக்குதல் ஆரம்பித்து 10 நிமிடங்களுக்கு பிறகுதான் கத்தருக்கு தகவல் சொல்றாங்க. முன்கூட்டியே சொல்லியிருந்தாலும் கத்தரால் அவர்களுடைய சிஸ்டமேட்டிக்கால அவர்களுடைய ரேடாரால் அதை கண்டுபிடிக்க முடியாத, ரேடாருக்கு சிக்காத ஆயுதங்களை கொண்டுதான் கத்தர் மீதான இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. எனவே கத்தரை திட்டமிட்டு ஏமாற்றி இருக்கிறது அமெரிக்கா, கத்தருக்கு நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறது அமெரிக்கா. கத்தர் அடுத்த கட்டமாக இது தொடர்பாக என்ன முடிவுகளை எல்லாம் எடுக்கப் போகிறது என்பது தொடர்பான செய்திகள் விரைவாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்களை நம்முடைய ரஸ்மின் MISC news என்கிற யூடியூப் சேனல்லையும் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனல்லையும் தொடர்ந்து எதிர்பாருங்க. இன்றைக்கி நிறைய கத்தர் தொடர்பான இந்த தாக்குதல் தொடர்பான பல முக்கியமான விவகாரங்கள் பற்றிய வீடியோக்களை நம்ம வெளியிட இருக்கிறோம். எனவே அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கும்போது இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய முழுமையான கற்பிதம் என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். மறவாமல் நம்முடைய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிற அதே நேரம் நம்முடைய டெலிகிராம் சேனல் ரஸ்மின் MISC என்கிற பேரில் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் ரஸ்மின் MISC என்கிற பேரில் இருக்குது. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அது இருக்கும். நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே அதனுடைய லிங்க்குகளை நம்ம கொடுத்துருப்போம். அதில் இணையாத சகோதரர்களும் இணைந்து கொண்டீர்கள் என்றால் உடனுக்குடன் நம்முடைய தகவல்கள் உங்களை வந்து சேர்ந்துவிடும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ.
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா? தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரிய உதவிதானே. வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அதே
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து விட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கிருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு. கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கெல்லாம் தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு 14 வீடுகளை அமைக்கிற பணியை மேற்கொண்டு வர்றோம். அந்த அடிப்படையில் அதில் ஒரு 5 வீடுகளை கட்டி முடிச்சிட்டோம். காசா தொடர்பான நம்முடைய தொடர் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர் 640 நாட்களுக்கு மேலாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள், உங்கள்கிட்ட தான் நாம் இந்த உதவிகளை கேட்குறோம். நிறைய உதவிகளை சிறுக சிறுக நிறைய பேர் தந்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டி இன்றைக்கு இது நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ.
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா? தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரிய உதவிதானே. வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அதே
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து விட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கிருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு. கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் துவா செய்யுங்க, சரியா?
ஓ ஓ சரி கட்டேன்.
உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சொல்லுங்கள், துவா செய்யுங்க. இது உங்கள் வீடு இது, சரியா?
ம் சரி.
இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபௌமி உங்களுக்கு ஒப்படைப்பார், சரியா? இதில் டீட் அதை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக உங்களோட கையிலே எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம், எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? நாங்கள் போயிட்டு வரோம். ஜஸாக்கல்லா. நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.